பெண்கள் முகத்தில் இருக்கும் முடியை தப்பித்தவறி கூட ஷேவ் செஞ்சிடாதீங்க, மீறினால் நடப்பதை பாருங்கள். பெண்களுக்கு அதிகம் கவலை தருவது முகத்தில் மீசை போன்றிருக்கும் ரோமங்கள் மற்றும் முகம் முழுவதும் இருக்கும் சிறு முடிகள்தான். இதற்கு உடனே தீர்வு வேண்டும் என்று பல பெண்களும் ஷேவ் செய்து பழக்கமாக இருக்கலாம். சில நேரங்களில் மேக்கப் போட்டாலும் அது சரியாக அமையாது. புகைப்படங்களில் சருமம் கசங்கியதாக தோன்றும். சில சமயம் வெளிச்சத்தில் முகம் பிரகாசம் குறைந்து காணப்படும். இதனால் முகத்தில் இருக்கும் முடியை அகற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இயல்பாகவே அதிகரிக்கிறது. பலரும் மிகவும் அதிகம் கேட்கப்படும் கேள்வி, பெண்கள் முகத்தில் ஷேவ் செய்யலாமா? பலர் தவறாக நம்புவது ஷேவிங் செய்தால் முடி இரட்டிப்பாகவும் தடிப்பாகவும் வளரும் என்பது. ஆனால் மருத்துவ ரீதியாக பார்த்தால் அது உண்மை அல்ல. முடியின் தடிமனும் வளர்ச்சியும் ஜீன்ஸ் மற்றும் ஹார்மோன்களால் மட்டுமே தீர்மானிக்கப்படுகிறது. மாறாக முகத்தில் ஷேவிங் செய்வது சரியான முறையில் செய்தால் பல நன்மைகளை தரும். அதற்கென உருவாக்கப்பட்ட பெண்களுக்கான சிறப்பு ரேசர் கருவிகள் தற்போது சந்தையில் கிடைக்கின்றன. இதனை பயன்படுத்தி மெதுவாக ஷேவ் செய்தால் பீச் பிளஸ் எனப்படும் சிறிய முடிகள் அகலும். இதோடு முகத்தில் இருந்த இறந்த செல்கள் நீங்கி சருமம் மென்மையுடன் பிரகாசமாக மாறும். இதை அழகு உலகில் டெர்மாபிளேனிங் என்று அழைக்கின்றனர். பல பியூட்டி கிளினிக்குகளில் இதற்கென தனி சிகிச்சையும் செய்து வருகின்றனர். இது முகத்தின் தோற்றத்தை சீராக வைத்துக் கொள்ள மட்டுமின்றி மேக்கப் சரியாக அமையவும் உதவுகிறது. ஃபவுண்டேஷன் மற்றும் கன்சீலர் போன்றவை மென்மையாக கலக்கக்கூடியதாக மாறும். ஆனால் சில அபாயங்களும் இருக்கின்றன. பழைய ரேசர் பயன்படுத்தினால் பாக்டீரியா தொற்று ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். மேலும் மிக சென்சிட்டிவ் ஸ்கின் கொண்டவர்கள் அல்லது முகத்தில் பிம்பிள்ஸ் உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தவறான முறையில் ஷேவ் செய்தால் முகத்தில் எரிச்சல், காயம், சிவப்பு புள்ளிகள் ஏற்படலாம். முகத்தில் இருக்கும் முடியை அகற்றுவதற்கு waxing, threading, hair removal cream போன்ற பல வழிகளும் இருக்கின்றன. வேக்சிங் முடியை வேர் பகுதியிலிருந்து அகற்றுவதால் சில வாரங்களுக்கு முகம் சுத்தமாக இருக்கும். ஆனால் சிலருக்கு கடும் வலி, கருமை மற்றும் அலர்ஜி ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். ஹேர் ரிமூவல் கிரீம்கள் எளிதானதாக இருந்தாலும் அவற்றில் ரசாயனங்கள் இருப்பதால் அடிக்கடி பயன்படுத்துவது சால சிறந்ததல்ல. இன்றைய காலத்தில் லேசர் ஹேர் ரிமூவல் தான் சிறந்த தீர்வாக பல பெண்களால் தேர்வு செய்யப்படுகிறது. சில அமர்வுகள் தேவைப்படும் என்றாலும் நீண்ட காலத்திற்கு முடியை குறைத்துவிடும். இது செலவுகள் அதிகமாக இருந்தாலும் நிரந்தர தீர்வு தேடுபவர்களுக்கு ஏற்றதாகும். மொத்தத்தில் பார்த்தால் முகமுடியை அகற்ற பல வழிகள் இருக்கின்றன. எந்த முறையையும் தேர்வு செய்வதற்கு முன் ஒருவர் தனது சரும தன்மை, வசதி மற்றும் மருத்துவ ஆலோசனையை கருத்தில் கொள்ள வேண்டும். முகம் என்பது அழகின் பிரதான அங்கமாக இருப்பதால் அதை எளிதில் கையாளாமல் நிபுணர்களின் வழிகாட்டுதலோடுதான் சரியான முறையை தேர்வு செய்வது நல்லது.